வணக்கம் வியூவர்ஸ். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் வாழ்வில் மிக முக்கியமான பயணம் திரைப்பயணம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் பயணித்த திரை நட்சத்திரங்கள், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் பற்றிய வரலாற்று பதிவுகளாக விஏஆர் குழுவின் சார்பாக வரலாற்று சுவடுகளாக பதிவிட்டு வருகிறோம். பாடலுக்கு பின் பதிவை தொடருவோம்.
ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை. நான் என்ற எண்ணம் கொண்ட மனிதன் வாழ்ந்ததில்லை. ஓராயிரம் ஆண்டுகளாகட்டுமே, நம் பொறுமையின் பொருள் மட்டும் விளங்கட்டுமே. வரும் காலத்திலே நம் பரம்பரைகள் நாம் அடிமை இல்லை என்று முழங்கட்டுமே. நீரோடைகள் கோடையில் காய்ந்திருக்கும், மழைக்காலத்தில் வெள்ளங்கள் பாய்ந்திருக்கும். நீரோடைகள் கோடையில் காய்ந்திருக்கும், மழைக்காலத்தில் வெள்ளங்கள் பாய்ந்திருக்கும். நம் கோள் வழியால் அந்த நாள் வரலாம், அன்று ஏழை எளியவர்கள் நலம் பெறலாம். முன்னேற்றம் என்பதெல்லாம் உழைப்பவர் உழைப்பதனாலே, கடமைகளை புரிவதெல்லாம் விடுதலை வேண்டுவதாலே.
வணக்கம் வியூவர்ஸ். மக்கள் நாயகர் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் ஜூலை 19 வெள்ளிக்கிழமை முதல் தமிழக தலைநகரங்களில் ரிலீஸ் ஆன திரைப்படங்களின் தொடர் சிறப்பு பார்வை. தமிழ் திரைப்பட உலகம் மட்டுமல்ல, இந்திய திரைப்பட உலகம் மட்டுமல்ல, அகில உலக திரைப்பட உலக வரலாற்றிலேயே திரையரங்கில் ரிலீஸ் ஆன நாள் முதல் மீண்டும் மீண்டும் திரையரங்கில் ரிலீஸ் ஆகும் திரைப்படங்கள் மக்கள் நாயகர் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள். அகில உலக திரைப்பட உலக வரலாற்றிலேயே திரையரங்கில் அரை நூற்றாண்டு கடந்து மாபெரும் வசூலை குவிக்கும் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள். திரையுலக வசூல் சக்கரவர்த்தி எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள். கலை உலக நாயகர் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசையில் மாபெரும் வெற்றி பெற்ற திரைப்படம் 1965ஆம் ஆண்டு பத்மினி பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவான ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படம். திரையரங்கில் ரிலீஸ் ஆகி மாபெரும் வசூலை குவித்து மீண்டும் மீண்டும் திரையரங்கில் ரிலீஸ் ஆன மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசையில் ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படம் மிக முக்கியமான திரைப்படம். ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படம் ஜூலை 15 செவ்வாய்க்கிழமை முதல் ராசிபுரம் விஜயலட்சுமி திரையரங்கில் தினசரி நான்கு காட்சிகள் திரையிடப்பட்டு இரண்டாவது வாரமாக வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படம் ராசிபுரம் விஜயலட்சுமி திரையரங்கில்.
தினசரி 4 காட்சிகள் திரையிட்டிருக்கிறார்கள். கலைத்தாயின் தலைமகன் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசையில் 1971ஆம் ஆண்டு சத்யா மூவிஸ் பிரம்மாண்ட தயாரிப்பில் உருவான திரைப்படம் ரிக்ஷாக்காரன் திரைப்படம். ரிக்ஷாக்காரன் திரைப்படம் திரையரங்கில் ரிலீஸ் ஆன நாள் முதல் மீண்டும் மீண்டும் திரையரங்கில் ரிலீஸ் ஆன மாபெரும் வசூலை குவித்த மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசையில் மிக முக்கியமான திரைப்படம் ரிக்ஷாக்காரன் திரைப்படம். புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த சத்யா மூவிஸ் தயாரிப்பில் உருவான ரிக்ஷாக்காரன் திரைப்படம் அரக்கோணம் ஸ்ரீதேவி திரையரங்கில் தினசரி 2 காட்சிகள் திரையிட்டிருக்கிறார்கள். ரிக்ஷாக்காரன் திரைப்படம். நடிக மன்னர் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசையில் 1969ஆம் ஆண்டு பத்மினி பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவான ரகசிய போலீஸ் 115 திரையரங்கில் ரிலீஸ் ஆன நாள் முதல் மாபெரும் வசூலை குவித்த திரைப்படம் ரகசிய போலீஸ் 115. ரகசிய போலீஸ் 115 ஜூலை 19 வெள்ளிக்கிழமை முதல் குருசாமி பாளையம் ஜெயலட்சுமி திரையரங்கில் தினசரி 4 காட்சிகள் திரையிட்டிருக்கிறார்கள். ரகசிய போலீஸ் 115 திரைப்படம். நடிக மன்னர் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்களை திரையிட்ட ராசிபுரம் விஜயலட்சுமி திரையரங்கு உரிமையாளர்கள், குருசாமி பாளையம் ஜெயலட்சுமி திரையரங்கு உரிமையாளர்கள், அரக்கோணம் ஸ்ரீதேவி திரையரங்கு உரிமையாளர்கள், திரையரங்கு உரிமையாளர்கள் அனைவருக்கும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், விவர்ஸ் பொதுமக்கள் அனைவரது சார்பாகவும் திரையரங்கு பணிக்குழுக்கள், விநியோகஸ்தர்கள், திரையரங்கு உரிமையாளர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவரது சார்பிலும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவு பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் ஷார்ட்ஸிலும் பதிவிடப்படுகிறது. ஷார்ட்ஸிலும் கண்டு மகிழ்ந்து லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும் பணிவன்புடன் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், விவர்ஸ் பொதுமக்கள் அனைவரும் லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு இதுவரையிலும் ஆதரவு கொடுத்து வரும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், விவர்ஸ் பொதுமக்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவின் சார்பாக அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகள்.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு தருமாறு அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், விவர்ஸ் பொதுமக்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் மேலும் ஆதரவு தருமாறு. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவில் மீண்டும் வரலாற்று மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் வரலாற்று செய்திகளுடன் சந்திக்கும் வரை அனைவரிடமிருந்தும் அனைவரும் விடைபெறுகிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் அற்புதமான பதிவில் அனைவரையும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
இன்னும் நான் சொல்ல வெட்கம்தான்.
மழை தரும் முகில் என குழல், நல்ல இசை தரும் குழல் என குரல், உயிர் சிலை என உலவிடும் உடல், நினைத்தேன் அணைத்தேன் மலர் போல் பறித்தேன்.
அழகிய தமிழ் மகள் இவள், இரு விழிகளில் எழுதிய மடல், மெல்ல மொழிவது உறவெனும் குரல், படித்தால் ரசிக்கும் கனி போல் இனிக்கும்.